இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானின் ஹிரோஷிமா, நாகசாகி நகரங்கள் மீது அமெரிக்கா அணுகுண்டுகளை வீசி எண்பது ஆண்டுகள் கடந்துவிட்டது. ஆனாலும் அப்பகுதியில் அணுகுண்டின் தாக்கம் குறைந்தபாடில்லை. அணுகுண்டு வீச்சால் ஹிரோஷிமாவில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேரும் நாகசாகியில் எழுபத்தி நான்காயிரம் பேரும் கொல்லப்பட்டனர். உயிர் பிழைத்த பெரும்பாலான மக்கள் அணுக்கதிர்வீச்சின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்க நேரிட்டது. இந்நிலையில் ரஷ்யாவில் ஏற்பட்டுள்ள சக்தி வாய்ந்த பூகம்பத்தை ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட லிட்டில் பாய் அணுகுண்டை போல் பதினான்காயிரத்து முன்னூறு மடங்கு வீரியமானது என்று கூறுகின்றனர் விஞ்ஞானிகள். ரிக்டரில் எட்டு புள்ளி எட்டாக பதிவான இந்த பூகம்பம் ஒரு நகரத்தை ஒரு நொடியில் சின்னாபின்னமாக்கும் ஆற்றல் கொண்டது. எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவு பூகம்பம் என்பது அறுபது லட்சத்து இருபத்தேழாயிரம் டன் ட்ரை நைட்ரோ டொலியின் எனப்படும் டி என் டி வெடிமருந்துக்கு ஒப்பானது என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஜப்பானும் ரஷ்யாவும் வளர்ந்த நாடுகள் என்றாலும் நிலநடுக்கத்தால் அந்நாடுகள் அடையும் உயிரிழப்பும் பொருட்சேதமும் அதிகமென்றே கூறப்படுகிறது. ஜப்பானின் கிழக்கு கடற்கரையில் உள்ள டோஹோஹு பிராந்தியத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மார்ச் பதினொன்றாம் தேதி ஏற்பட்ட பயங்கர பூகம்பம் பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. பூகம்பமும் அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட சுனாமியும் இருபதாயிரம் பேரின் உயிரை குடித்தது. இதேபோன்று ரஷ்யாவில் கம்சட்கா பகுதியும் அடிக்கடி நிலநடுக்கத்தை எதிர்கொள்ளும் பகுதியாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சிலியில் ஏற்பட்ட நிலநடுக்கம் பத்தாயிரம் ஹிரோஷிமா அணுகுண்டுகளுக்கு இணையாக பார்க்கப்பட்டது. இயற்கை பேரழிவுகள் எதிர்பாராத, கணிக்க முடியாத, கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு அழிவை தரக்கூடியவை. அவற்றை முன்கூட்டியே கணித்தாலும் சேதத்தை தடுக்க முடியாது என்பதால் ரஷ்யா, japan, அமெரிக்கா உள்ளிட்ட வளர்ந்த நாடுகள் அவற்றை எண்ணி கவலை கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.